Welcome back to my channel. இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னா, சூப்பர் மார்க்கெட் சிமுலேட்டரில் கல்லா கட்டவே இல்லை போக்கரே. அதனால் நம்ம ஜொயின்னு பறந்து வந்து எங்கே வந்திருக்கோம்னா clothing store simulator C simulator. இந்த கேம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பார்க்குற எல்லா அன்பான்ற நண்பர்களே, மறக்காமல் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைபை தெரிக்க விட்டுருங்க. சரியா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுவும் இல்லாமல் ஜெகோ ஒன்டராண்டாமா நம்ம கடை பேர். ஒரு கடைக்கு என்ன தேவை? அந்த கடையோட பேர் தான் கைஸ் அதோட அழகே. அது உங்களுக்கு தெரியுமா? தெரியுமா ப்ரோ? தெரியுமா? மேனேஜ்மெண்ட்டு பேங்கா ஆக்சிஸ் கேஷு. ஏய், கடையோட பேருடா. ஏங்க பேருங்க, ஸ்டோருங்க, ஸ்டோருக்கு பேர் மாற்றுங்கங்க. அச்சச்சோ, நான் எப்படி பேர் மாற்றுவது பொக்கலே? அல்ல எனக்கே. ஓ, அதாவது நம் கடைக்கு என்ன பேர் தெரியுமா பொக்கலே? யோசிச்சு வச்சிருங்க. உங்களுக்கு பிடிச்ச பேர் அடுத்த கமெண்ட்டில் தெரிவிக்க விடுங்க. லைக்ஸ் அதிகமாக உள்ள கமெண்ட் பேரை நான் வைத்து விடுகிறேன். அதுவும் இல்லாமல் நீங்கள் போடுறதே பெரிய விஷயம். அதில் லைக் என்ன, யாராச்சும் ஒரு ஆள் போடுங்க, அந்த பேரை வைப்போம். அழுக் அழுக் கிளாத் ஸ்டோர். ஏய், எஸ்டிஓஆர்யூ. அவ்வளோவா நம்மளுக்கு இங்கிலீஷ் வராது பொக்கலே, அது வேறு விஷயம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கடை பேரை வச்சிடலாம். வாங்கம்மா வாங்க, அருமையான கடை, அற்புதமான கடை. போனால் வராது, பொழுது போனால் கிடைக்காது. இது என்னதுப்பா? ஏ, கிஃப்டாக கொடுத்துருக்கான் என் பொக்கலே. யாரு? ஆ, இப்பொழுது இதை கொண்டு போய் டஸ்ட்பினில் போடணும், அப்படிதானே? ஓவா. அதுவும் இல்லாமல் கொஞ்சம் சென்சிட்டிவிட்டியை அவங்கள வச்சுக்கோங்க. மியூசிக்கை பொக்கலே ஃபஸ்ட்டு பாட்டில் அமர்த்திடுறேன், செகண்டு பாட்டில் வேணும்னீங்கன்னா கமெண்ட்டில் பண்ணுங்க, சட்டு புட்டுன்னு போட்டுடலாம். நம் கடை day one. A gift box அப்பயடுன்னு அதான் ஒன்று வேணாம். வாங்கம்மா வாங்க, வந்து வாங்கிட்டு போங்க. பார்க்க தான் அழுத் கிளாத் ஸ்டோருன்னு பேர் இருக்கும், ஆனால் நம்ம கடைக்கு நல்ல பேர் இருக்குது.
வா வாங்கக்கா வாங்க. அரை டவுசர் போட்டாக்கா என்னக்கா ஒரு டிஷர்ட், ஒரே ஒரு டிஷர்ட் வாங்கிட்டு போறியே, உனக்கு நியாயமாக இருக்கா? நாணயமாக இருக்கா? நாணயத்தை அள்ளி கொடுத்துட்டு போங்க. இது முப்பத்தஞ்சா? உடனடியாக விலையை மாற்ற வேணும் புக்களே. ஏ என்னது கரெக்டாக தானே புக்களை கொடுத்தேன் இல்லையா? அச்சச்சோ அச்சச்சோ, வராங்களே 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 புக்களே. விலையை மாற்றணும் விலையை மாற்றணும். எவ்வளோ எவ்வளோ எவ்வளோ? ஐம்பது, பத்து, அஞ்சு. போ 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 போயினே இரு. ஏன் என்னடா கூட்டம் அலை கட்டுது? சரி விடுங்க, ஃப்ரீயாக வந்தது தானே ஆஃபர். முப்பத் வெறும் நாங்கள் முப்பத்தஞ்சு பைசா தான் ப்ரோ. பொக்களே எல்லாரும் கேஷ் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வாங்க, சி கடைக்கு வாங்க. ஆ உடனடியாக சென்று மாற்ற முடியுமாக செட். ஓஹோ, அதாவது மார்க்கெட் ப்ரைஸ் ஒன் டாலரா? நம்ம என்ன பண்ணுறோம், ஒன்று புள்ளி அறுபதாம் ஒம்போதாம். அப்போ வந்து ரெண்டு ரெண்டாக மாற்றுங்க. ரெண்டு நிர்ணயமான விலைக்கு தான் பொக்களே நான் விற்பேனே. ஆ நம்ம கொடுத்துட்டேன், ஆனால் மாறிடுச்சா? ஆ சி எல்லாத்தையும் வாங்கிட்டே போயிட்டான். சரி, யாரும் சிரிக்கனா கூடாதுப்பா, சிரிக்கனா செய்யாதீங்க பொக்களே. ஸ்டார்டிங்கில் எல்லாமே அப்படி தான் இருக்கும். எனக்கு அதுவும் இல்லாமல் எதுவுமே வராது, அது ஒரு விஷயம். சரி மூணு மூணு மாயோ கடைக்கு வந்தால் ஒரு ஏ நோ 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 ஆ கடைக்கு வந்தால் சில்லறையாக கொண்டு வாங்கப்பா, சும்மா போட்டுக்கிட்டு. கிளாத்திங் ஸ்டோர்லையும் இதே தான் ஒரு கடுப்பு பொக்கலே. ஏ வராங்களே இவங்க, ஒரு சில்லறையாக கொண்டு வந்தால் என்னவா அவங்களுக்கு? இல்லை நான் தெரி தெரியாமல் தான் கேட்குறேன். ஆ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆர்டர் போடலாம். ஆர்டர் அதாவது ஒரு டிஷர்ட் நாலரை பாயா, நாலரை பாய். அப்போ இவரை தாங்கள், அவரை தாங்கள், இவரை தாங்கள், இன்னொரு ஒரு டிஷர்ட்டை தாங்கள், இன்னொரு ஒரு ஷர்ட்டை தாங்கள், இன்னொரு ஒரு ஷர்ட்டை தாங்கள். ஏய் wait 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 wait. இவ்வளோ ஆர்டர் போடுறோமே, அதுக்கேற்ற ஷெல்ஃப் இருக்கான்னு யோசிச்சோமா? நாலு இது இருக்குது. அதுவும் இல்லாமல் இதில் எதை எதை வைக்க முடியும்னு தெரில. ஏன் அதாவது சார் இவரை தாங்கள், அவரை தாங்கள், அவர் ஒன்று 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 தாங்கள், இவரை ஒன்று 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 ரெண்டு, இவர் ஒன்று வராதா? அப்போ இவரை மைனஸ் பண்ணிக்கோங்க ஒன்று. ஏய் மைனஸ் பண்ணுறா. ஆம், இப்போ வந்து ஃபர்னிச்சர்ஸில் இதுக்கு வந்து நூறுரூவா. சரி, சும்மா அதை ஆர்டர் போட்டு பார்த்துட்டு உடனடியாக கடையை க்ளோஸ் பண்ணிவிட்டு, ஆ டேம், இங்கே பாருங்க பொக்களே, இந்த ஒரு இயற்கை. ஆ நைட்டு சும்மா பின்ட்டான்ப்பா டெவலப்பர், மஜா பண்ணிட்டான் சும்மா. எங்கே நான் ஆர்டர் போட்டது? ஏமாத்திட்டாங்களா? ஐயோ, டெலிவரி எண் நாற்பத்தி ஏழா? சரி சரி, தூங்கலாம் முடியுமா இந்த கேமில்? தெரிலையே ப்ரோ. நான் எங்கே ப்ரோ போய் தூங்குறது? யார் இந்த ரூமாக இருக்குமோ? இந்த ரூம் ஒன்று இருக்குது, எதுக்குன்னு தெரில, திறக்க முடியல. ஏய் என்னடா என்ன நினச்சி நீங்க? நீ தூங்க விடுங்கடா. ஆனால் ராப்பகலாக உழைக்கணுமா? இல்லை புரியல ஜி, எனக்கு புரியல ஜி. நான் தூங்க முடியாதா ஒக்கலே? ஒரு வாழ்க்கையில் நம்மளால் தூங்க முடியல. ஷிட், எங்கேயாச்சும் போக முடியுமா? நானும் பார்க்குறேன், எங்கேயும் போக முடியல. எல்லாம் அவள் அப்போ நம்ம ராப்பகலாக உழைக்கணும், தெரிஞ்சு போச்சு. அதாவது நம்ம ராப்பகலாக உழைக்கணுமா மக்களே? Open plus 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 right. அங்கிட்டு வாங்க. ஏய் ப்ரோ, கிஃப்ட்டு கொடுத்துருங்க, என் கிஃப்ட்டு. ஆனால் வீடியோ பார்க்கணும்பாங்க, எனக்கு அதான் தேவையே இல்லைப்பா. உன் உன் கிஃப்ட்டை நீயே வச்சுக்கோ. ஏ என்ன புக்கில் என்ன இவ்வளோ தான் ஆர்டர் வந்திருக்கு? சரியில்லையே, இவ்வளோ ஆர்டர் போட்டேனா? ஓ, ரெண்டு ரெண்டாக தான் டெலிவரி வருமா? ஏய் ஏன்டா இந்த ஆப்ஷன் எல்லா கேம்லேயும் வைக்கிறிய? அந்த இது என்னமோ கொடுத்தாதான் ஸ்பீடாக வருமா? சரி கொடு, நம்ம என்ன பக்கத்தில் பண்ண போகிறோம் அதை வச்சு? யாருக்கு தெரியும்? அதை வச்சு தான் ஏதோ பண்ணணுமா? எப்படி இருக்கும்? எம்டி பாக்ஸ் தானே. ராப்பகலாக உழைக்கிறேன் புக்களே, ஒரு லைக்கை, ஏய் இந்தாடா, ஒரு லைக்கை தட்டி விட்டீங்கன்னா மனதுக்கு நிம்மதியாக இருக்கும். ஏய் இது வேணாம், இது நீங்கள் வைக்கிறு. இன்னொன்று ஒன்று ஆர்டர் போட்டேன், அவன் வரட்டும். நான் வந்து இதை வச்சு எதுவும் பண்ண முடியுமான்னு பார்த்துட்டு வந்துடுறேன். ஏன்னா அடுத்து அது தேவைப்பட்டுச்சுன்னா. ஏ லோன்னா நாங்கள் எடுக்கிறது இல்லை, நியாயம், நேர்மை, அமைதி அந்த வகையில் தான் நாங்கள் வேலை பார்ப்போமே.
ஆஹா, இப்போ இதை கொடுத்தோம்னா இந்த காசு இல்லைன்னா அது கேட்குமாக்கா? ஓஹோ, அப்போ அது எதுவுமே வாங்க முடியலன்னா அது வேஸ்ட்டு தானே மக்களே. அதானே, அதை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்? வா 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 ஆர்டர் வா. நம்மளுக்கு எதுக்கு அது? போயிட்டு போகுது. டேய் உதார்வாயா. இப்போ ஒரு ஒரு பேண்ட் ஆர்டர் போட்டேன், அது இன்னும் வரல. இவரை எடுக்க முடியுமா இது மூலமாக? சரி விடுங்க. ஒரு கடையை திறக்கிறதுக்கு முன்னாடி விலையை நிர்ணயம் பண்ணிடுவோம். விலையை ப்ரோ, விலை ப்ரோ, விலை ஹைப்பு தான் எல்லாத்துக்கும். டேய் விலைடா. ஆ இங்கே வைக்கணுமா? செட் ப்ரைஸ் அதாவது ஒன் புள்ளி எழுபத்தஞ்சுனா சுமார் ஆ இவ்வளோ வைங்க. ஏ என்னடா விலை விலை வைக்கிறதுக்கு காசா? அவங்க சொல்கிறதுக்கு மேலே வச்சாலும் காசா? நல்லா பண்ணுறீங்கடா. நான் போங்கடா ப்ரோ. அதான் நான் நாணயமான விலைக்கு தான் ப்ரோ கொடுக்குறேனே நம்ம கடையில். என்ன பொக்கலே போங்க, அதை வச்சு நான் எதுவும் பண்ண போகிறதில்ல. ஒரு நிர்ணயமான விலையில் கொடுத்துக்கிட்டு இருந்தா போங்கடா டே. ஆ ஆ ஆடுகிட்ட வாங்கம்மா வாங்க, நம்ம கடைக்கு வாங்க. அழு கிளாத்து டோர் சி ஸ்டோரு. இங்கே எல்லாமே. ஏ எனக்கு ஏதாச்சும் அப்ஜெக்டிவ் பெர்ஃபார்ம் செக் அவுட். ஓகேடா, நான் தூங்க முடியாதா? தூக்கம் வராதா? இல்லை ப்ரோ, நான் தூங்க நாங்கன்னா தூங்கக்கூடாதா? இல்லை தெரியாமல் தான் கேட்குறேன். என்னது ஐம்பது டாலரா? சரி சரி, எனக்கு ஒன்றும் வேணாம், போயிட்டு வாங்க. நம்ம வாழ்க்கை எப்படி ஆயிடுச்சு? க்ளோஸில் இருக்கா? ஓப்பன் பண்ணுங்க ஜி, ஓப்பன் பண்ணுங்க. நம்ம கடையை டெவலப் பண்ணுங்க. ஓப்பன் பண்ண அடுத்த செகண்டே இந்த அக்கா வந்துட்டாங்க பாருங்க. வாங்கக்கா வாங்க. உங்கள் பாய் ஃப்ரெண்டுக்கு ஏற்ற சட்டையும் இருக்குது, உங்களுக்கு ஏற்ற சட்டையும் இருக்குது. உங்களுக்கு எந்த சட்டை வேணுமோ எடுங்கக்கா, எடுங்க. ஆ ஆ வாங்கோ ஜி வாங்கோ. ஐ ஐ ஆ ரைட் ரைட் ரைட். ஆ ரெண்டு புள்ளி இருபத்தி ஏழு. போங்க போங்க போங்க, போயிட்டே இருங்கோ. வாங்க, வெள்ளை கொண்ட போட்ட லக்கா லக் அக்கா வாங்கக்கா. உங்கள் பாய் ஃப்ரெண்டுக்கா போய் கொடுங்கக்கா. அழுக்கு என்னது இவ்வளோவா? அழுக்கு கடை இருக்குடா, இங்கே போய் வாங்குடா, ட்ரெஸ்ஸுனா சூப்பராக இருக்கும்னு சொல்லுங்க அக்கா.
ஓ, டே முடிஞ்சா? டோட்டல் ஸ்பெண்டிங் நாற்பத்தி ஏழு, டோட்டல் ரெவன்யூ இருபது, டேக்ஸு டேக்ஸ்லாம் இருக்கா? ரைட்ரா. அதாவது பொக்கலே, இந்த டேவை இத்துடன் நான் முடித்து கொள்கிறேன். டே ஒன்லே நம் ஒரு டெவலப் ஆகியிருக்கிறோம் என்று எனக்கு தோணுகிறது. அடுத்த பாட்டில் சந்திக்கிறேன். பபாய்.